கிருஷ்ணகிரியில் எஸ்டிபிஐ கட்சி சார்பில் நடத்தப்பட்ட சமூக நல்லிணக்க இப்தார் நோம்பு நிகழ்ச்சியில் இஸ்லாமியர்களின் வர்க் உரிமையை ஒருபோதும் விட்டுக்கொடுக்க கொடுக்க மாட்டோம் என வலியுறுத்தப்பட்டது கிருஷ்ணகிரி தானியார் மண்டபத்தில் நடைபெற்ற எஸ்டிபிஐ கட்சியின் சமூக நல்லிணக்க ரமலான் இப்தார் நோம்பு திறப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது எஸ்டிபிஐ கட்சியின் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட தலைவர் அஸ்கர் அலி தலைமையில் நடைபெற்ற இப்தார் நோம்பு நிகழ்விற்கு மாவட்ட பொதுச் செயலாளர் ஜாவித் பாஷா அவர்கள் வரவேற்புரையாற்றினார் எஸ்டிடியு தொழிற்சங்க மாநில தலைவர் முகமது ஆசாத் அவர்கள் எஸ்டிபிஐ மாநில செயற்குழு உறுப்பினர் பயாஸ் அகமது அவர்கள் மற்றும் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட இளைஞர் மற்றும் இளம் பெண்கள் பாசறை மாவட்ட கழக செயலாளர் கே பி எம் சதீஷ்குமார் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர் கிருஷ்ணகிரி மாவட்ட அரசு காஜி கலில் அகமது அவர்கள் ஹகேலே சுன்னத் வல் ஜமாத் செயலாளர் ஆடிட்டர் ஆசாத் அவர்கள் பூரா மஸ்ஜித் தலைவர் ஜாவித் பாஷா அவர்கள் தௌலதாபாத் சுன்னத் வல் ஜமாத் தலைவர் கவுஸ் ஷெரீப் அவர்கள் கோட்டை ஷாஹி மஸ்ஜித் துணைத் தலைவர் பாரூக் அகமத் அவர்கள் லண்டன்பேட்டை மஸ்ஜித் அக்ஷா தலைவர் தாஜ் அவர்கள் நூர் மஸ்ஜித் தலைவர் குப்தார் அகமது அவர்கள் அஇஅதிமுக நகர செயலாளர் கேசவன் அவர்கள் அஇஅதிமுக நகர துணை செயலாளர் குரு அவர்கள் ஜமாத்தே தே இஸ்லாமி இந்து நகர தலைவர் சிவகத்துல்லா அவர்கள் ஜம்ஹியத் உலாமா மாவட்ட தலைவர் மௌலானா அல்தாப் அகமது சித்திக் அவர்கள் கிருஷ்ணகிரி மேற்கு மாவட்ட தலைவர் சபி அவர்கள் ஆகியோர் கலந்து கொண்டு இந்நிகழ்வை சிறப்பித்தனர் இந்நிகழ்ச்சியில் மாவட்ட தொகுதி ஒன்றிய நகர நிர்வாகிகள் கலந்து கொண்டு முன்னிலை வகித்தனர் இறுதியாக மாவட்ட பொதுச் செயலாளர் அமைப்பு காலில் அவர்கள் நன்றி உரையாற்றினார் خاندان شمارہ کس کی حفاظت فرما دین اداروں کی حفاظت فرما قبرستانوں کی حفاظت فرما ایدگاہوں کی حفاظت فرما جس کام کے لئے ہمارے بردے موفق کیا ہے یا اللہ مسلمانوں کے کام میں لانے کی ہدایت ہم سب کو بسیل فرما اس کو اجت میں لانے کے لئے ہمارے بردے موفق فرما قریبہ مزید فرما ایمان آمان کی طرف حفاظت فرما قریبہ آمان کی طرف نے حفاظت உங்கள் தேர்தல் நியூஸ் சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க